நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நிறைய ஜோதிட பதிவுகளை பார்த்துக்கிட்டே வரோம். அதில் வந்து இன்றைக்கு இந்த கடினமாக உழைக்கக்கூடிய ராசிகள் யார், உழைப்பாளிகள் யார், உடலை வருத்தி பணம் சம்பாதிக்கக்கூடியவர்கள் அல்லது கால நேரம், வெயில், மழை, புயல் இதை பற்றிய எந்த கவலையும் இல்லாமல் கடுமையாக உழைக்கக்கூடிய ராசிகள் யார் யாரெல்லாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவோம். ஐந்து ராசிக்காரர்கள் தான் அந்த கடுமையான உழைப்பை செய்யக்கூடிய ராசிக்காரர்கள். முதல்ல யார்? சரி, உழைப்பாளினா யார் அப்படின்னா உழைப்பாளிகளை குறிக்கக்கூடிய கிரகம், வேலைக்காரர்களை குறிக்கக்கூடிய கிரகம், உடல் உழைப்பை குறிக்கக்கூடிய கிரகம் சனி பகவான் தான். அப்போ சனி பகவானுக்கு கர்ம காரகன் என்ற ஒரு பெயர் இருக்கிறது. அவர் பத்தாம் வீட்டிற்கு சொந்தக்காரர். காலபுருஷனுக்கு பத்தாம் வீட்டிற்கும் பதினொன்றாம் வீட்டிற்கும் சொந்தக்காரர். அப்போது கர்ம காரகன் அப்படின்னா கர்மம் என்றால் தொழில் என்ற ஒரு பெயரும் உண்டு. இப்போ கர்மம் என்றால் தொழில், தொழிலை செய் அப்படின்னு சொல்லக்கூடியவர், வேலையை செய் அப்படி என்று சொல்லக்கூடியவர், கடமையை செய் என்று சொல்லக்கூடியவர் எல்லாமே எல்லா சொற்களும் சனியை குறிப்பது. சரியா? அப்போது சனி பகவான் தான் இந்த வேலையை, இந்த உடல் உழைப்பை, கடினமான வேலைகளை செய்யக்கூடிய கிரகம் சனி. சரி, இப்போ முதல் டாப்பில் இருக்கிறது யாருது? யார் கடினமாக தொடர்ச்சியாக வேலை செய்யக்கூடியவர்கள், திறமையாக வேலை செய்யக்கூடியவர்கள்? சர வீடு தான் இந்த தொடர்ச்சியாக இயங்கக்கூடியது. அப்போது மகரம், இந்த மகர ராசி மகர லக்னக்காரர்கள் தான் முதல் முதலாக கடுமையான உழைப்பை கொடுக்கக்கூடியவர்கள். இந்த மகர லக்னக்காரர்களுக்கு லக்னத்திலேயே சனி பகவான், அவருக்கு லக்னாதிபதியே சனி ஆட்சி பலம் பெறுவார். ஐந்து பத்து என்று சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய வீடு ரிஷபராசி ஐந்தாகவும் பத்தாகவும் வரும், துலாம் வீடு. அப்போ பத்தாம் வீட்டிலே லக்னாதிபதி உச்சமடைவார். அப்போ இவர்கள் எல்லாம் மிகச்சிறந்த கடுமையான உழைப்பாளிகளை கொடுப்பார்கள், கடுமையாக உழைப்பார்கள். இவர்களுக்கு பத்துக்குடைய கிரகம் சுக்கிரனாக இருப்பதால் இவர்கள் கடுமையாக உழைப்பார்கள். பத்துக்குடைய கிரகம் சுக்கிரனாக இருப்பதால் டெக்ஸ்டைல் என்று சொல்லக்கூடிய துணி சார்ந்து. சனி நூலை குறிக்கக்கூடிய கிரகம், பஞ்சை குறிக்கக்கூடிய கிரகம். ஆடையாக மாறிவிட்டால் அது சுக்கிரன். இப்போ இந்த சனியும் சுக்கிரனும் சேர்ந்து உச்சமும் ஆட்சியும் ஆகக்கூடிய அந்த பத்தாம் வீடு இவர்களுக்கு டெக்ஸ்டைல் துறையை குறிக்கக்கூடியது. மிகப்பெரிய அளவில் இவர்கள் கடுமையாக நேரங்காலம் பாராமல் இவர்கள் உழைப்பை கொடுத்து மிகப்பெரிய யோகங்களை டெக்ஸ்டைல் துறை இவர்களுக்கு கொடுக்கும். இவர்கள் அந்த துறையில் இருந்தால் மிகப்பெரிய மேன்மையை அடைவார்கள். இவர்கள் இவர்களுக்கு திருமணமாகணும், கல்யாணம் ஆனதுக்கப்புறம் தான் வாழ்க்கை அப்படிலாம் இல்லை. இவர்களுக்கு இவர்கள் தொழிலை எப்போது துவங்குகிறார்களோ அது அப்போதிருந்து அவர்களுக்கு மேன்மைகளை கொடுக்கும். இவர்கள் வேலைக்கு செல்வதை விட தொழில் செய்து அடுத்தவர்களுக்கு வேலை கொடுப்பது அப்படிங்கிறது மிகப்பெரிய யோகங்களை இவர்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கும். இவர்கள் வந்து என்ன வழிபாடு செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்னா, நீலக்கல்லை அணிவதும், இவர்கள் வந்து ஸ்ரீரங்க ரங்கநாதரை தரிசனம் செய்வதும், தொடர்ச்சியாக அவரை வழிபாடு செய்வதும் ஒரு மேன்மையான தொழில் மேன்மையையும் வாழ்க்கையில் மிக நிம்மதியையும் இந்த ராசிக்காரர்களுக்கு கொடுக்கும். சரியா? அடுத்தது கும்பராசி கும்பலக்கணக்காரர்கள். இவர்களுக்குமே சனிதான் லக்னாதிபதி, எல்லாமே சனிதான் அவருக்கு. பாக்கியத்திலே உச்சமாகக்கூடிய கிரகம் சனி பகவான் தான். சரி, சனி கும்பராசி கும்பலக்னக்காரர்கள் ரகசியம் நிறைந்தவர்கள். அவர்களிடமிருந்து ரகசியங்களை பெற முடியாது. ஆழ்ந்த இருட்டு என்று சொல்லக்கூடியது கும்பம். கும்பம் தனித்து இயங்காத தன்மையை கொண்டது. கும்பராசிக்காரர்கள் தனியாக இருக்கும் வரை, அதாவது திருமணம் ஆகாத வரை அவர்கள் ஒரு வாழ்க்கையும் திருமணத்திற்கு பிறகான ஒரு வாழ்க்கையும் வேறு வேறாக இருக்கும். திருமணத்திற்கு பிறகுதான் அவர்களுக்கு வாழ்க்கை மேன்மை அடையும். நான்காம் அதிபதி ஏழாம் வீட்டிற்குத்தான் யோகத்தை செய்வார். ஸோ அப்போது ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியனுடைய அமைப்பு எப்போது திருமணமாகிறதோ அப்போதிலிருந்து இவர்களுடைய வாழ்க்கை மிக மேன்மையானதாக அமையும். கும்பம் தனித்து இயங்காது, யாராவது இயக்கணும். அப்போ இயக்குவதற்காக ஒரு ஒரு பெண், ஒரு மனைவி வர வேண்டும். அப்போதிருந்து இவர்கள் வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். வண்டி, வாகனம், வீடு, வாசல், சொத்து, சுகம், சபையில் கௌரவம், இது எல்லாமே மனைவி வந்த பிறகு இந்த கும்பராசி கும்பலக்னக்காரர்களுக்கு நடக்கும். இவர்கள் கடுமையான உழைப்பாளிகள். இவர்களுக்கு பத்தாம் அதிபதியாக செவ்வாய் வருகிறார். சனி செவ்வாய் அப்படின்னாலே மைன்ஸ், கிரானைட்ஸ், ஹார்ட்வொர்க்ஸ் ஹார்ட்வேர்ஸ் செங்கல், சிமெண்ட்டு, கன்ஸ்ட்ரக்ஷன், ரியல் எஸ்டேட், இது எல்லாமே இவர்களுக்கு மிகச்சிறந்த யோகங்களை கொடுக்கும்.
இது எல்லாமே இவர்கள் தனித்து செய்யக்கூடாது. இவர்கள் ஒரு பார்ட்னர்ஷிப்பில் ஒரு கூட்டாளியாக இருந்து மட்டுமே இவர்கள் தொழில் செய்வது சிறப்பு. இவர்களும் நேரங்காலம் பாராமல் கடுமையாக உழைக்கக்கூடியவர்கள், திட்டமிட்டு கொஞ்சம் இல உழைக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஏன் அப்படின்னா ஐந்தாம் அதிபதி புதனாக வருவதால் அதனால் இவர்களுக்கு கொஞ்சம் அந்த அந்த ஞானம் என்று சொல்லக்கூடிய மிதுனமே ஐந்தாம் இடம் வரக்கூடிய அமைப்புகள் இருக்கிறதுனால இவர்கள் வந்து கொஞ்சம் திட்டமிட்டு கடுமையாக உழைக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இவர்கள் தனித்து இயங்காமல் கூட்டாளிகளாக இருப்பது இன்னும் மிகப்பெரிய யோகங்களை கொண்டு சேர்க்கும். இதே மாதிரி இவர்கள் வந்து கும்பராசிக்காரர்கள் தன லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவானை முதல் தர யோகத்துக்கு சொந்தக்காரர். இப்போ குரு பகவான் கேதுவோடு இணைந்திருக்கக்கூடிய அமைப்புகள். ஸோ அதனால் இவர் வந்து தட்சிணாமூர்த்தி குரு பகவானும் அவர் தான். குருவுடைய அவதாரமான சிவரூபம் தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்வதும், ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வதும், அஞ்சனை மைந்தன் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வதும் இவர்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றங்களை நிச்சயமாக கொடுக்கும். சரிங்களா? அடுத்தது மிதுன ராசி மிதுன லக்னக்காரர்கள். மிதுன ராசி மிதுன லக்னக்காரர்களுக்கு இவர்களுமே வந்து கடுமையாக உழைப்பவர்கள் தான். ஆனால் இவர்கள் புதனுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள். ஆனால் பாக்கியாதிபதியாக சனியே வருவார். இந்த சனி தான் உடல் உழைப்புக்கு சொந்தக்காரர்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அப்போது சனி தான் யோகத்தை கொடுப்பார். அவர் எட்டு குடையவராகவும் இருப்பதால் பிறந்த இடத்திலிருந்து எப்போது வேறு ஊர்களுக்கு, வேறு மாநிலங்களுக்கு, அல்லது வேறு மொழி பேசக்கூடிய இடத்துக்கு, அல்லது வேறு திசையில் சென்று வாழக்கூடியவர்கள் அனைவருமே, கிழக்கில் பிறந்திருக்கிறார் மேற்கில் போனதுக்கப்புறம் தான் நல்லா இருக்கார் அப்படிம்பாங்க. ஸோ அப்போ எப்போ இவர்கள் சொந்த ஊரை விட்டு வெளியே செல்கிறார்களோ அப்போது அருமையான தொழில் அமையும், வியாபாரம் அமையும், வாழ்க்கையை நல்லாக இருக்கும். இப்போ இவர்கள் இடம் விட்டு இடம் சென்ற பிறகு வாழ்க்கையை உயர்த்துவார் இந்த சனி பகவான். இவர்களுமே மிகப்பெரிய ஞானிகளாக எதையுமே முன்கூட்டி தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு கால்குலேட்டட் மைண்டட் என்று சொல்லக்கூடிய எதையும் திட்டமிட்டு அதை செயல்படுத்தக்கூடிய நபர்களாக இவர்கள் இருப்பார்கள். இவர்கள் உள்ளுணர்வின் மூலியமாக தூண்டப்பட்டு அந்த காரியங்களை செய்து அதில் வெற்றிகளை கொடுப்பார்கள். ஏன்னா மிதுன லக்னம் என்பது காற்று ராசி, அது வந்து ஞானத்தை கொடுக்கக்கூடிய, அதுவே ராசியாக லக்னமாக இருந்தாலும் இவர்களுக்கு உள்ளுணர்வு என்று சொல்லக்கூடிய அந்த எதிர்காலத்தை கணிப்பது அல்லது இதுதான் நடக்கப் போகிறது, நாம் இதை செய்தால் இதுதான் நடக்கும் என்று கணித்து அதை செய்யக்கூடிய கடுமையான உழைப்பாளிகள் இந்த மிதுன ராசி மிதுன லக்னக்காரர்கள். சரி, இவர்களுக்கு எந்தெந்த துறையெல்லாம் நல்லாயிருக்கும் அப்படின்னா இவர்களுக்கு வங்கித்துறை நல்லாயிருக்கும், ஏன்னா பத்தாம் அதிபதியாக புதன் வருகிறார். அதே மாதிரி லக்னாதிபதியே கணிதம், கம்ப்யூட்டர், கலைத்துறையும் யோகத்தை தரும். கலைத்துறை ஏன் யோகத்தை தரும்னா ஐந்து கூடிய ராஜ யோகாதிபதி சுக்கிரன், புதனோடு நண்பர். ஸோ அதனால் கலைத்துறை சார்ந்து கம்ப்யூட்டர் நாலேஜ், கம்ப்யூட்டர் சயின்ஸ் அந்த அமைப்புகளும் நல்லாயிருக்கும். வங்கித்துறை, வங்கித்துறைனா எல்லாமே வந்துடும். எல்லா பேங்கிங் செக்டாரும் எங்கேயெல்லாம் பணம் புழங்குகிறதோ, எங்கேயெல்லாம் பணம் கொடுத்து வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்கிறது, இது எல்லாமே வங்கி சார்ந்து பணம் சார்ந்த தொழில்களை நிச்சயமாக இவர்கள் மிகப்பெரிய மேன்மைகளை அடைவார்கள். இவர்கள் திருப்பதி சென்று வெங்கடாஜலபதியை தரிசனம் செய்துவிட்டு வருவது மிகப்பெரிய மேன்மைகளை கொடுக்கும். அவரை வழிபாடு தொடர்ந்து செய்வது அப்படிங்கிறது நன்மைகளை தொடர்ச்சியாக பெறக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். சரி, அடுத்தது கன்னி லக்னம். கன்னி லக்னமும் கன்னி ராசியும் பிறந்தவர்கள் புதனின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் தான் இவரும். இந்த புதனுடைய வீடு நிலத்தன்மை கொண்டது. அதாவது உபய ராசியாக இருந்தாலும் அது நிலத்தை குறிக்கக்கூடியது. அப்போது புதன் என்பது இந்த இடம், கன்னி புதன் என்பவன் கல்வியை குறிக்கக்கூடியவன். இவர்கள் கல்வியின் மூலியமாக, கல்வி மூலமாக பெற்ற அறிவை கொண்டு கடுமையாக உழைத்து மிகப்பெரிய பேராசிரியர்களாக, பெரிய கணக்காளர்களாக, ஆடிட்டராக, செய்ய முடித்தவர்களாக, கம்ப்யூட்டர் துறையில் புதிய கண்டுபிடிப்புகளை ஆராய்ச்சி செய்து கண்டுபிடிப்பவர்களாக இந்த கன்னிராசி கன்னி லக்னத்தை சார்ந்தவர்கள் இருப்பார்கள். எதிலுமே ஒரு தனித்துவமான குணங்கள் கொண்டவர்களாக, எளிதில் எல்லோரிடமும் பழகக்கூடிய நபர்களாக இவர்கள் இருப்பார்கள். இவர்களுக்கும் இரண்டாம் வீடு துலாம் வீடாக வருவதால், துலாம் வீடு காலபுருஷனுக்கு ஏழாம் வீடு, சுக்கிரனுடைய வீடு, இரண்டு ஒன்பது கூடிய ராஜயோகம். இப்போ மனைவி வந்த பிறகுதான் மிகப்பெரிய ஏற்றங்களையும், பெண் குழந்தை பிறந்த பிறகு மிகப்பெரிய பதவிகளும் இவர்கள் தேடி வரும். வாழ்க்கைக்கு பிறகு, திருமணத்திற்கு பிறகான வாழ்க்கை மிகப்பெரியதாக இருக்கும். தனக்கு ஒரு பெண் குழந்தை, அதற்கப்புறம் மிகப்பெரிய அதிகாரம் மிக்க பதவிகளை இவர்கள் அடைவார்கள். இவர்கள் மிகச்சிறந்த பேச்சாளர்களாக இருக்கக்கூடிய அமைப்புகளையும் கொடுப்பார். இரண்டு குடையவன் சுக்கிரன் இல்லையா, சுக்கிரன் தேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகள், தித்திப்பு, எதையும் பேச்சின் மூலியமாக வசீகரிக்கக்கூடிய, இனிமையாக பேசி அவர்களை தன்னுடைய கொள்கைகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய, என்னுடைய கருத்துக்களை தன்னுடைய கருத்துக்களை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு இனிமையாக பேசக்கூடிய நபராக இவர்கள் இருப்பார்கள். பேச்சின் மூலியமாக வருமானம், இது எல்லாமே இவர்களுக்கு நல்லாயிருக்கும். இவர்களுக்குமே வந்து இன்னும் சொல்லணும்னா இவர்களுடைய துறை அப்படின்னு சொன்னால் பத்திரப்பதிவுத்துறை, கம்ப்யூட்டர் சயின்ஸ், இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்று சொல்லக்கூடிய செயற்கை நுண்ணறிவு, இது எல்லாமே இவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். சினிமா துறையும் வந்து இவர்களுக்கு சிறப்பான கை கொடுக்கும். அதுலேயும் வந்து கம்ப்யூட்டர் கிராஃபிக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகள், அனிமேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகள், ஒரு கதாசிரியர், வசனகர்த்தா, இவர்கள் எல்லாமே இவர்களுக்கு மிகச்சிறந்த யோகங்களையும், கேமராமேன் என்று சொல்லக்கூடிய அமைப்புகளையும் இவர்களுக்கு மிகச்சிறந்த யோகங்களை அந்த துறை சார்ந்து மிகப்பெரிய ஆட்களாக வரக்கூடிய அமைப்புகளையும் இவர்களுக்கு நிச்சயமாக கொடுக்கும். இவர்கள் வந்து வெங்கடாஜலபதியை, பெருமாளை வழிபடுவது மிகச்சிறந்த யோகங்களை நிச்சயமாக கொடுக்கும். அதுவுமே பெருமாளும் மகாலட்சுமியும் இருக்கக்கூடிய கடவுளை வழிபாடு செய்வது, பெருமாளும் மகாலட்சுமியும் சேர்ந்து தான் இருப்பாங்க. அவர்களுடைய படத்தை வாங்கி வீட்டில் வைத்து வழிபாடு செய்வது, அந்த தலங்களுக்கு போய்விட்டு வரும்போது தாயாருக்கு நான்காம் வீடு குருவாக இருப்பதால் அவர்களுக்கு இனிப்பு, டைமண்ட் கல்கண்டு, கல்கண்டு, சாக்லேட்ஸ், இனிப்பு அங்கே கொண்டு போய் குருக்கள்கிட்ட கொடுத்து கொடுக்க சொல்வது, அல்லது இவங்களே இருந்து வர்றவங்களுக்கு ஒரு குருக்கள் மூலியமாக கொடுப்பது ரொம்ப ரொம்ப மேன்மையான அமைப்புகளை கொண்டு செல்லும். சரிங்களா? அப்போ திருப்பதி வழி, அதாவது வெங்கடாஜலபதியுடைய வழிபாடு திருப்பதி தான் போகணும்னு இல்லை, ஏதாவது ஒரு வெங்கடாஜலபதி வழிபாடு அங்கே போகும்போது, கோயில்களுக்கு போகும்போது கல்கண்டு, இனிப்பு, சாக்லேட்ஸ், இது மாதிரி ஏதாவது இனிப்புகள் வாங்கி கொடுப்பது, மக்களுக்கு வர்றவங்களுக்கு கொடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்தது தனுசு ராசிக்காரர்கள், தனுசு லக்கணக்காரர்கள். இவர்கள் வந்து குருவுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள். இவர்களுக்கு இவருடைய சின்னம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அந்த உருவமே வந்து குதிரையின் கால்களும் மனிதனின் உருவமும், வில்லேந்திய மனிதனின் உருவமும் கொண்டவர்கள். தனுசு அப்படின்னாலே வேகமான குணமும் துல்லியமான இலக்கையும் கொண்டு வேகமும் விகி விவேகமும் இணைந்த ராசி லக்னக்காரர்கள் இந்த தனுசு லக்னக்காரர்கள். அப்போ இவர்களுக்கு இவர்களுக்கு திருமணத்திற்கு பிறகான அமைப்பு தான் தொழில் அப்படிங்கிற அமைப்பு ஸ்ட்ராங் ஆகும். இவர்கள் தொழில் செய்து கொண்டிருப்பார்கள், தொழிலுக்கு ஒன்றும் பஞ்சம் இருக்காது. இவர்களுக்கு இந்த தனுசு லக்ன தனுசு லக்கரிக்கா லக்னக்காரர்களுக்கு பெரும்பாலும் இந்த தர்மகர்மாதிபதி யோகம் என்று சொல்லக்கூடிய சூரியனும் புதனும் இணைந்தே இருப்பார்கள். ஸோ அப்போ ஒன்பது கூடிய சூரியன், பத்து கூடிய புதனும், பெரும்பாலும் அந்த கிரகங்கள் இணைந்து தான் இருக்கும். பெரும்பாலும் இவர்களுக்கு அந்த தனுசு லக்னம் தனுசு ராசி சூரியனும் புதனும் இணைந்தே இருப்பார்கள். தந்தையால் தங்களுடைய முன்னோர்களால் பெரிய ஒரு ஒரு கௌரவத்தை சேர்த்து வைத்திருப்பார்கள். ஒரு பெருமையான முன்னோர்களாக வாழ்ந்து இறந்திருப்பார்கள். அதனால் அந்த பெருமை, குலப்பெருமை என்பது இவர்களுக்கு நிச்சயமாக இருக்கும். இவர்களுமே தந்தையான பிறகு இன்னும் புகழடைவார்கள். ஏன்னா சூரியன் புகழுக்கு சொந்தக்காரர். இவர்கள் தந்தையான பின்பு வாழ்க்கை இன்னும் அடுத்த கட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய புகழை நோக்கி, பணத்தை நோக்கி, செல்வாக்கை நோக்கி கொண்டு செல்லும்.
இவர்களுக்கு இவர்கள் வங்கித்துறை சார்ந்து, ஏன்னா தனுசு அப்படிங்கிறது வேர்ல்டு பேங்க் அப்படின்னு சொல்லக்கூடிய உலக வங்கியை குறிப்பது. எல்லா வங்கிகளும் இருப்பது தனுசு. பேங்கிங் செக்டாரில் இருக்காங்க ஒருத்தர் அப்படின்னா தனுசு வீட்டில் கிரகங்கள் இல்லாமல் அவர்கள் பேங்க்கில் இருக்க மாட்டாங்க. ஒன்று தனுசு ராசி, தனுசு லக்னம், இல்லை தனுசுல குரு, இல்லை சூரியன், சுக்கிரன், சுக்கிரனுடைய பார்வை, குருவுடைய பார்வை, வளர்பிறை சந்திரன், ஏதாவது ஒரு அமைப்புகள் இல்லாமல் அவர்கள் வங்கித்துறை பணம் சார்ந்த துறையில் அவர்கள் நிச்சயமாக இருக்கவே மாட்டார்கள். எல்லாருமே நூறு சதவீதம் தனுசு சம்பந்தம் இல்லாமல் அவர் ஒருவர் வந்து வங்கித்துறையிலோ ஃபினான்ஸ் சார்ந்தோ இருக்கவே மாட்டாங்க. ஸோ அப்போ அது வங்கித்துறையை குறிப்பது. கணக்கு வழக்கு என்று சொல்லக்கூடிய புதன் பத்தாம் வீட்டுக்கு சொந்தக்காரர். ஸோ அப்போ பத்தாம் வீட்டும் இந்த கணக்கு வழக்குகளை குறிக்கக்கூடிய அமைப்புகளும் இருக்கிறது. அது சார்ந்த கல்வி கற்று இவர்கள் வங்கித்துறைக்கு வருவது, வங்கித்துறையில் இருப்பது நிச்சயமாக இவர்களுக்கு மேன்மையை கொடுக்கும். அதே மாதிரி குருவுடைய துறை என்று சொல்லக்கூடிய சொல்லிக் கொடுப்பது, நீதித்துறை, கல்வி, எந்த டீச்சிங் ஒருத்தர் பண்ணுறாரு எதாக இருந்தாலும், அவர் நாட்டியம் சொல்லிக் கொடுக்குறார், இசை சொல்லிக் கொடுக்குறார், ஒரு ஒரு பாடல் சொல்லிக் கொடுக்குறார், ஏதோ ஒன்று எதை சொல்லிக் கொடுத்தாலும் அவர் தனுசு ராசி தனுசு லக்கணத்தை சார்ந்த குருவுடைய தொடர்பு நிச்சயமாக அவர்களுடைய ஜாதகத்தில் இருக்கும். சொல்லிக் கொடுக்குறார் அப்படின்னா அவர் குருவுடைய ஸ்தானம், அது இந்த தனுசு ராசி தனுசு லக்னத்துக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். குருவுடைய தொழில், ஐந்தாம் அதிபதியான செவ்வாயின் தொழில், செவ்வாய் மருத்துவம், விளையாட்டு, அதிகாரம், ஸோ இந்த மாதிரியான துறை, நிலம் சார்ந்த பத்திரப்பதிவுத்துறை, இது எல்லாமே இவர்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். அரசாங்கம் சார்ந்த உத்தியோகத்தில் இவர்களுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி இவர்கள் வந்து மலை மேல் இருக்கும் முருகனை வழிபாடு செய்வது மிகச்சிறந்த யோகங்களை கொடுக்கும். இப்போ யாரெல்லாம் கடுமையாக உழைத்து நிச்சயமாக வெற்றி கொடியை நாட்டுவார்கள், கடினமாக உழைக்கக்கூடிய ராசிகள் என்னென்ன அப்படிங்கிறத இன்றைக்கி பார்த்தோம். மீண்டும் மற்றும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.